நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. நம்ம காய் போட்டு பொரிச்ச குழம்பு செய்ய போகிறோம். நல்ல கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லா காயும் போட்டு பொரிச்ச குழம்பு, கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காரம், உப்பு, மிளகு காரம் எல்லாம் ஒரு அளவோடு போட்டு செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்றவங்க திரும்ப போடுங்க, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. முதல் முறை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டி நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது பெரிய சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அது வெளியே நம்ம இதை வதக்கிடலாம். தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ஒன்று. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். அதோட கறிவேப்பிலை, நம்ம பொரிச்ச குழம்புக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது போல் கட் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போ போட்டு சாப்பிட பிடிக்குன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணிங்க. நான் காரக்குழம்புக்கும் இந்த பொரிச்ச குழம்புக்கும் இது போல் தான் செய்வேன். இது இன்னொன்று என்னென்னா, நல்லா கறி குழம்பு வாசனை அப்படியே கம கமன்னு வரும். நம்ம இதில் மசாலா ஒன்று ஊற்ற போகிறோம் பொரிச்ச குழம்புல. நல்லா கம கமன்னு ஒரு வாசனை வரும் அதில். இல்லை நம்ம மரத்தில் அறுத்துன்னு வந்த ஒரு முருங்கைக்காய் அதையே சேர்த்துக்கலாம். பெரிய சைஸு ஒரு உருளைக்கிழங்கு தோலோடு கட் பண்ணி எடுத்துங்க.
இதை கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். காய் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு அதையும் போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நம்ம தேங்காய், சோம்பு, மிளகு, பூண்டு இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, மிளகு, பூண்டு இதை போட்டுக்கலாம். காயும் உடையாத வருங்க நமக்கு. இது போல் முழு காய் போட்டோம்னா கத்திரிக்காய் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம் நம்ம.
இப்போ ஒரு தாளிப்புக்கு கறிவேப்பிலை, அன்னாச்சி பூ, லவங்கப்பூ ரெண்டு, ஒரு பட்டை இதை போட்டு நம்ம தாளித்து கொதிக்கிற குழம்புல கொட்டிடலாம்.
ரொம்ப பொரிச்ச குழம்பு கறி குழம்பு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வேறு காயெல்லாம் நல்லா வெந்துட்டுக்குது. முருங்காயும் நமக்கு அப்படியே முழுசாக கிடைக்குது. கத்திரிக்காயும் இழஞ்சி போல் முழு கத்திரிக்காயாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க இந்த குழம்பு. எவ்வளோ சட்டுன்னு குழம்பு வைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு நமக்கு. ஒரு கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரிச்சு குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தில் நம்ம வச்ச கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு பொரி குழம்பு ஊற்றி சாப்பிடலாம். எப்படி கறி குழம்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். சுவையான பொரி குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சுட சுட சாதம் போட்டு நம்ம சாப்பிடலாம். வாங்க. நம்ம கறி குழம்பு ஸ்டைலில் பொரி குழம்பு பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.